எந்த மேடையிலும் நான் சொல்லுவது இதுதான், ஆனால் இந்த மேடையில் சொல்வது மிக பொருத்தமானது. கல்வியும் அன்பும் ஒருங்கே கிடைப்பதில்லை. அம்மாட்ட கிடைக்கும், அகரத்தில் கிடைக்கும்.
முதலாவதாக இங்கே நாம் மேடையில் கௌரவிக்க இருப்பது ஆலடி அருணா கல்வி குழுமம், ஐன்ஸ்டீன் இன்ஜினியரிங் காலேஜ். தென் தமிழகத்தில் பிறந்து வளர்ந்த ஊரிலேயே கல்வி நிறுவனங்களை அமைத்து சுற்றுப்புறங்களில் பல்வேறு சமூக நல திட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள் இந்த கல்வி குழுமம். அகரம் விதை திட்டத்திற்கு கடந்த 5 கல்வி ஆண்டுகளில் 175 மாணவ மாணவிகளுக்கான கலை, அறிவியல் மற்றும் பொறியியல் பயிலும் கல்வி வாய்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். ஆலடி அருணா கல்வி குழுமம், அதன் செயலர் அறங்காவலர் திருமிகு எழில்வாணன் அவர்களை அன்போடு கௌரவிப்பதில் பெருமை கொள்கிறோம்.